மகாபெரியவா சரணம். பொங்கல் திருநாள் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா உழவர் திருநாள். ஆனால் ஆக்சுவலாக இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து thanks giving day அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷ்லாம் சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா? வெளிநாட்டிலலாம் வந்து இப்படிலாம் கொண்டாடுறாங்க, thanks giving day அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொண்டாடுற பொங்கல் கூட thanks giving டேங்க. யாருக்குன்னு கேட்குறீங்களா? விவசாயி அப்படின்னு சொல்கிறோமே, உழவர்கள், அவர்களுக்காக. அதனால தான் உழவர் திருநாள்னு வச்சாங்க. யாருக்குமே இல்லாத ஒரு விசேஷமான தன்மை அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் தான் அந்த திருநாளையே உழவர் திருநாள் அப்படின்னு வச்சாங்க. எதுக்காகன்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க தான் நம்மளுக்காக வயலில் உழுது நம்ம அனைவருக்கும் அந்த பசியை போக்குகிறார்கள், அதனால தான் அந்த திருநாளை கொண்டாடுறோம் அப்படின்னு. அது மட்டும் காரணம் கிடையாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நம்ம அனைவருமே ஒரு எதிர்பார்ப்போடு தான் வேலை பார்க்குறோம். ஒன்றும் இல்லைங்க, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறோம். சம்பாரிச்சுட்டே இருக்கிறப்ப ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போயிடுறோம். அந்த கம்பெனியில் சம்பளம் பத்தலையா இன்னொரு கம்பெனிக்கு போகிறோம். அடுத்தது அதே கம்பெனியில் அவங்க நல்லா வேலை பார்த்தாங்கன்னா ஒரு போனஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது கவர்மெண்ட் வேலையா ஒரு பென்ஷன் அவங்களுக்கு வருது ரிட்டையர்மெண்ட்டில். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு தடவை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா விவசாயிக்கு இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? மாத சம்பளம்ங்கிறது ஏதாச்சும் இருக்கா? ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய போனஸ் ஏதாச்சும் இருக்கா? ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பென்ஷன் இருக்கா? அது மட்டும் கிடையாதுங்க, முக்கியமாக விடுமுறை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சனி ஞாயிறு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, கடைகள் வைத்திருப்பவங்க கூட ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விடுமுறை அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். ஆனால் ஒரு தடவை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உழவர்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் விடுமுறை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அந்த பயிரை வந்து ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் பார்த்து கொண்டால் மட்டும்தான் அந்த பயிர்களை காப்பாற்ற முடியும். தினமும் ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த பயிர்களை அவ்வளவு பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை கிடையாதுங்க, ஒரு போனஸ் கிடையாதுங்க, ஒரு பென்ஷன் கிடையாதுங்க, மாச சம்பளம் கிடையாதுங்க, எதுவுமே இல்லாமல் உழைக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஏதாச்சும் இந்த எதிர்பார்ப்பு இருக்கான்னு கேட்டு பாருங்களேன். என்னங்க அவங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னா, அட போங்க தம்பி, நம்ம வயலில் நம்ம உழைக்கிறதுக்கு இதுக்கு என்ன தம்பி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தம்பி, இங்கே பாருங்க எவ்வளவு அழகா இந்த பூமியில பயிர் விளைஞ்சிருக்கு, இதை வச்சு எத்தனை பேரோட பசி ஆற்ற முடியும், அந்த தன்மை யாருக்கு தம்பி கிடைக்கும், எங்களுக்கு கடவுள் அதை கொடுத்துருக்காரு, அந்த பெரிய விஷயம் நாங்கள் செய்கிறப்ப எங்களுக்கு எதுக்கு தம்பி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த மனசு இருக்குங்க.
அந்த மனசு இருக்கக்கூடிய விவசாயி இருப்பனால்தான் இன்னும் மாதம் மும்மாறி பொழிகிறது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுவாங்க, 3 முறை, ஒரு மாதத்திற்கு 3 முறை மழைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருவருக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது பொது நலனுக்காக பாடுபடக்கூடிய விவசாயி இருக்கும் வரை இந்த பூமியில் தர்மம் என்கின்ற விஷயமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி என்றால் தர்மம் இருக்கும் வரை அந்த மழையும் தவறாமல் பொழிந்து கொண்டுதான் இருக்கும். நாமும் நம் பசியை ஆற்றிக்கொள்வதற்கு அந்த விவசாயியின் உணவைத்தான் நாடுகிறோம். ஆனா அவருடைய கஷ்டத்தை நாம் போக்குவதற்கு எதையாவது யோசித்தோமா என்றால் அது கிடையாது. அப்படிப்பட்ட அந்த விவசாயியை தான் உழவர் திருநாள் என்று நாம் போற்றுகிறோம். ஆக இப்ப சொல்லுங்க, thanks giving day அப்படிங்கிறது நிஜம்தானங்க. அவருக்கு தானங்க நம்ம thanks சொல்லணும். யாருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா எப்பவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடியவருக்கு தானே thanks சொல்லணும். இது மட்டும் கிடையாது, அந்த சூரியனுக்கு நம்ம பொங்கல் வைக்கிறோமே, அப்ப யாருக்கு இன்னொருத்தருக்கு thanks சொல்றோம் அப்படின்னா அந்த சூரிய பகவானுக்கு. அதே நீங்க இத்தனை இருக்கும் அதையெல்லாம் விட்டுட்டு சூரியனை போய் சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த சூரியன் இல்லை என்றால், அந்த வெப்பம் இல்லை என்றால் இங்கே நாம் வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப இயலாத காரியம். ஏன் அப்படின்னா சூரியன் நாள் முழுவதும் ஒரே மாதிரியான அந்த வெப்பத்தை கொடுப்பது கிடையாது. காலத்துக்கு தகுந்தாற்போல் எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு தகுந்தாற்போல் அதிகமாக, குறைவாக, மிதமாக இப்படி கொடுத்து கொண்டே இருக்கும். அது இருப்பதால் தான் பயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன, பயிர்கள் வளர்கின்றன, பயிர்கள் செழுமையாக இருக்கின்றன, நாமும் நிம்மதியாக வாழ முடிகின்றது. அப்ப எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சூரியன். அதனால தான் அவருக்கு சூரியன் நாராயணர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெயரை கொடுத்துருக்காங்க. ஆக இவருக்கும் இன்று நாம் நன்றி சொல்கிறோம். ஆக இன்னைக்கு இருக்கு என்ன விஷயம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த thanks giving day நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா தைத்திருநாளாம் முதல் நாளில். யாருக்கு நம்ம thanks சொல்கிறோம் அப்படின்னா உழவர்களுக்கும் அந்த சூரியனுக்கும். என்றும் இதை மறக்காமல் நம் அடுத்த தலைமுறைகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்போம், அவர்களுக்கும் இதை சொல்லி வைப்போம். என்றும் அவர்களை மறக்காமல் நன்றியுணர்வோடு அவர்களை பாதுகாப்பாக வைத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். மகாபெரியவாச்சரணம்.